தெரியும். வணக்கம். நான் முத்துக்குமார் மனோகர், மாவீரர் அறிவொளியின் தந்தை. நினைவேந்தல்கள் தொடர்பாக சில விடயங்களை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இவ்வருடம் மாவீரர் நாள் தொடர்பான விடயங்களில் குறுக்கீடுகள், தலையீடுகள் ஏற்பட்டு வருவதாக பலர் எமது கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதுவரை காலமும் குறிப்பாக இறுதி யுத்தத்தின் பின்னர் ஒவ்வொரு துயிலும் இல்லங்களிலும் ஏற்பாடுகளை செய்து வந்த பல தரப்பினருக்கும் அச்சுறுத்தல்கள் இருந்தன. நீதிமன்ற தடை உத்தரவுகள் விதிக்கப்பட்டன. அப்படியிருந்தும் சம்பந்தப்பட்ட பல தரப்பினர் இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு எப்படியோ அந்த காரியங்களை நிறைவேற்றி வந்தனர். இன்று புதிதாக தலையீடுகள், குறுக்கீடுகள் மேற்கொள்வோர் என்ன காரணத்தினாலோ மௌனமாக இருந்தனர். இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. எனவே இறுதி யுத்தத்தின் பின்னர் எந்தெந்த தரப்பினர் நிகழ்வுகளை முன்னெடுத்தார்களோ அவர்களின் செயல்களில் குறுக்கிடாதீர்கள். தேவையான ஒத்துழைப்பு வழங்குவது விரும்பத்தக்கது. இந்த வேண்டுகோளினை முன்னாள் போராளிகளுக்கும் சேர்த்தே விடுக்கிறேன். எந்த செயலும் இப்பணிகளை செய்து வந்தோருக்கு பலத்தையும் நம்பிக்கையுமே ஏற்படுத்த வேண்டும். அன்னை பூவதி, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் போன்ற விடயங்களிலும் இதே நடைமுறையை கை கொள்ளுங்கள். மாறாக அவர்களின் கடந்த கால பங்களிப்பை கொச்சைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. மாவீரர்களின் நினைவுகளை போற்றும் எமது பாரம்பரியத்தை மகிமைப்படுத்துங்கள். நன்றி.